வணக்கம் மாணவர்களே, 10ஆம் வகுப்பு உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.1ல் மூன்றாவது சம் இன்றைக்கி பார்ப்போம். B cross A equal to கணம் ப்ராக்கெட் -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் ஏ மற்றும் பி ஆகியவற்றை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்கப்பா. இதில் நமக்கு கண்டுபிடிச்சது பி கிராஸ் ஏ. அப்போ இந்த ப்ராக்கெட்குள்ளே ஃபஸ்ட்டு இருக்குது என்னன்னா நமக்கு பியோடது, பியோட உறுப்புகள். இப்போ கணக்கு கொடுத்ததை எடுத்து எழுதிக்கலாம். இதில் முதல்ல இருக்கிறது பியோட உறுப்புகள், இரண்டாம் இருக்கிறது ஏ. அப்போ இங்கே இருக்கிறது நமக்கு பி இரண்டு ஏ. ஃபஸ்ட்டு என்ன இருக்கோ அதுதான். இதே ஏ கிராஸ் பி இருந்துச்சுன்னா முதல் உறுப்புகள் ஏ, சரியாம்மா? அப்போ நான் இது பி ஏ பி ஏ இப்படி நீங்கள் எழுதிட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு எழுத போது ஏ எழுதுவோம். கணம் ஏ ஈக்குவல் டு கணம் என்ன இருக்குது? ஏல 3, 4, அடுத்து 3, 4, 3, 4. ஒன் டைம் எதுனா போதும். அப்போனா ஏங்கிற கணம் 3, 4. அடுத்து பி ஈக்குவல் டு கணம் -2, அடுத்து இங்கே -2, அடுத்து இங்கே பாருங்கள் 0, அடுத்து 0 0 கமா, அடுத்து 3 கமா, இங்கேயும் 3 தான் இருக்கான். அப்போனா 3 எழுதிக்கோங்க. ஓகேவா? பாருங்கள், இங்கே 3, 4, இங்கே -2, 0, 3. இங்கே இரண்டு உறுப்புகளுக்கு இங்கே மூன்று உறுப்புகள். அப்போனா 2 3 6, 6 உறுப்புகளுக்கு நமக்கு கரெக்டாக ஆகிட்டிங்களாப்பா? செக் பண்ணிக்கலாம். ஏயோட கணம் பியோட கணம் நமக்கு கிடச்சிச்சு. Okay, thank you.